அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய மதிப்பை மேல் அதிகாரிடத்தில் நிரூபிக்க வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய புதுமையான யோசனைகள் தேவை. பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப தேவைக்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். அது தேவையற்ற செலவாக இருக்கும். அதிக செலவு காரணமாக சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை என பலன்கள் கலந்து காணப்படலாம். நிச்சயமற்ற தன்மை காணப்படும். முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காணப்படலாம். செயல்திறன் மந்தமாக இருக்கும். பணியின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது சகஜமாக இருக்க வேண்டும். அவருடைய கருத்துக்களை கவனமாக கேட்பதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். பாதுகாப்பிற்காக சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். உணவு முறையில் அதிக கவனம் வேண்டும். முறையான சிகிச்சையால் விரைவில் குணமடையலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இது உகந்த நாள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இன்று ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக போராட வேண்டும். திட்டமிட்டு நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும். அஞ்சாத மன ஆற்றலும் நம்பிக்கையும் கொண்டால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் உங்களது பணிகள் சிறப்பாக ஆற்ற முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்யும் போது யோசித்து சிறப்பாக செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக தம்பதியரிடையே கருத்து வேறுபாடு காணப்படும். நட்பு முறையோடு அணுகினால் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய கூடுதல் செலவு காரணமாக வருத்தம் ஏற்படலாம். தவிர்க்க முடியாதது என்று சொல்லலாம். இன்று செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பிரச்சனை காணப்படலாம். எனவே கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, முக்கியமான நேரங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கலாம். பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் மிதமான வளர்ச்சியே காணப்படும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதற்கு நேரம் செலவாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதிப்பு தரக்கூடிய அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது உறவில் நல்லிணக்கத்தை காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் ஏமாற்றத்தை கொடுக்கும் விதமாக இருக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக அடிப்படை தேவைகளை சமாளிப்பது கூட கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்றி உணர்ச்சி வசப்பட்டு இருக்கும் வகையில் சூழ்நிலை காணப்படலாம். சமநிலையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக பணியாற்ற பணிகளை ஆற்றும் போது கூடுதல் கவனம் வேண்டும். பணிகள் இன்று அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். நெஞ்சு எரிச்சல் காரணமாக தந்தை அவதிப்பட நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பாக இருக்க கடுமையாக முயற்சிக்க வேண்டும். நல்ல பலனடைய அதிர்ஷ்டமான நாள். விரைந்து முடிவெடுத்தல் மற்றும் இடைவிடாத முயற்சி மூலமாக சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி காணப்படும். திறமைகளை நிரூபிப்பதற்கான புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் விரைவாக பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய சாதகமான நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணிகளை முடிக்க ஏதுவான சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான முறையோடு பழகுங்கள். வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய முக்கியமான விழா பற்றி கலந்து ஆலோசியுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி ஸ்திரமானதாக இருக்கும். சேமிப்பின் மூலமாக நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். திருப்தியான மனநிலை காரணமாக உடல் நலம் காணப்படலாம்.
இன்று தனுசு ராசி நண்பர்களுக்கு மிதமான பலன்களை காணப்படுகிறது. இன்றைய கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க தேவையான ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்கள் காணப்படலாம். இதனால் திட்டமிட்டு செயலாற்றினால் சமாளிக்கலாம். ஈடுபாட்டோடு பணி செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது அதிக கவனம் வேண்டும். இன்று பிரியமானவருடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். கவனமாக செலவு செய்ய வேண்டும். நிதி வளர்ச்சியால் சில தடைகள் எதிர்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது மிகவும் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். பொறுமையுடனும் உறுதியுடனும் நீங்கள் சமாளிக்க வேண்டும். விஷயங்கள் உங்களது கட்டுப்பாட்டை மீறி காணப்படலாம். அமைதியாக அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்ற இயலாது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க தவறுவார்கள். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வன்மையான போக்கை காண்பித்து கடுமையாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய போக்கை கைவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். நிதியை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக வங்கி இருப்பை பராமரிப்பது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. முதுகு வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி இன்று சிறப்பாக காணப்படும் நாளாக அமையலாம். பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். திட்டமிடுவதோடு இன்று திறமையாகவும் செயலாற்றி பணிகளை சிறப்பாக முடிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தும் நாளாக அமையலாம். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்பெறும். உறவு சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடனை வாங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளின் செயல்களை நீங்கள் எச்சரிக்கையுடனும் விவேகத்துடனும் செய்து முடிப்பீர்கள். சமயோஜித புத்தியின் மூலமாக செயல்படுவதால் இன்று நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியின் செயல்திறனில் வளர்ச்சி காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாளில் துணையிடத்தில் அர்ப்பணிப்போடு பழக வேண்டிய நாளாக அமைகிறது. இந்த அணுகுமுறை காரணமாக உறவில் இன்று சிறப்பான மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சில கூடுதலான பண வரவை பெற்று தரக்கூடிய நாளாக மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தலைவலி, சளி, இருமல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை சமாளிப்பீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நல்ல ஒரு பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.